வணக்கம். செல்வகுமாரின் இந்திய வானிலை ஆய்வறிக்கை 2025 மே 19 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை அனைத்து மாநிலங்களுக்குமானது. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது எங்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது என்பதை பார்ப்போம். தமிழ்நாட்டின் வடகடலோரத்தில் மழை, தெற்கு ஆந்திராவிலையும் மழை, அதாவது ஓங்கோல், நெல்லூர் அதன் உள்பகுதிகளிலையும் மழை. கர்நாடக கடலோரம், மகாராஷ்டிரா கடலோரமும் மழை, கோவா கடலோரமும் மழை, கேரளாவில் ஆங்காங்கே மழை இப்போ பெய்து கொண்டிருக்கிறது மட்டும். ஏற்கனவே நேற்று இரவு கொட்டி தீர்த்திருக்கிறது தமிழ்நாடு முழுவதுமே. தமிழ்நாடு மட்டுமல்ல, அண்டை மாநிலமும் கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. தென் மாநிலங்களுக்கே மழை என்றோம். தென் மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களை தொடர்ந்து வங்கக்கடலோர மாநிலங்கள் அனைத்திற்குமே கனமழை பொழிவை கொடுக்க போகிறது என்று சொன்னோம். அதே போல கொட்டி தீர்த்திருக்கிறது மழை. இன்றைய மழைப்பொழிவை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக 37 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருப்பதாக AWSல பதிவாகியிருக்கு. புழல்ல 37. ஆனால் அதற்கு உள்ளே ரொம்ப குறைவு தான். ஆனால் புழல்ல 37. இன்னும் பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துக்கு மட்டும் டாப் மட்டும் சொல்கிறேன். மாவட்டத்தில் அரியலூர் மாவட்டம் சுத்தமல்லி அணையில் 104 மில்லிமீட்டர். 10 சென்டிமீட்டருக்கு மேலே உள்ளது மட்டும் பார்ப்போம். திருமானூரில் 102 மில்லிமீட்டர். செங்கல்பட்டில் அதிகபட்சமாக 69 மில்லிமீட்டர் தான். அதே நேரத்தில் சென்னையில் 37 சென்டிமீட்டர் 369 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டத்தில் கோயமுத்தூர் மாவட்டத்தை பார்ப்போம். கோயமுத்தூர் மாவட்டம் பீளமேடு விமான நிலையம் 8 சென்டிமீட்டர் 75 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அதே போல் வேளாண் பல்கலைக்கழகத்தில் எல்லாமே கனமழை பொழிவு பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக தருமபுரி மாவட்டத்திலாம் பெண்ணாகரத்தில் 62 மில்லிமீட்டர், திண்டுக்கல்ல ஒரு 30 மில்லிமீட்டர் பெய்தாலும் இன்னைக்கு பெய்ய போகுது. ஈரோட்டில் 48 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக சத்தியமங்கலத்தில். அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் ரிஷிவந்தியத்தில் 142 மில்லிமீட்டர், கலயநல்லூர் 126, தியாகதுர்கம் 116, மணலூர்பேட்டை 110, சூளங்குறிச்சி 105, அதே போல் திருப்பாலப்பந்தல் 94. அதே போல் நிறைய இடங்கள்ல 5 சென்டிமீட்டருக்கு மேலே நிறைய இடங்கள் பெரிய பட்டியலாக இருக்கிறது இந்த மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கெலவரப்பள்ளி அணை 90 மில்லிமீட்டர் மழை, ஒசூர்லேயே 48 மில்லிமீட்டர், அதே போல் பாம்பார் அணை 42 மில்லிமீட்டர், மதுரையிலே பார்த்தீங்கன்னா கள்ளந்திரி 45, மதுரை நார்த் 37. நேற்று சொல்லியிருந்தோம் சற்று தெற்கே வைத்து வரும், இன்றைக்கு திண்டுக்கல் மதுரை எல்லாம் கிடைக்கும் சொல்லியிருந்தோம். அதே போல் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் 120 மில்லிமீட்டர், நாமக்கல் 118 மில்லிமீட்டருங்க. இன்னும் நிறைய இடங்களில் மழை. அதே போல் பெரம்பலூர் மாவட்டம் பாடலூர் 78 மில்லிமீட்டர், பெரம்பலூர் 66 மில்லிமீட்டர். இதே போல் பல இடங்களில் மழை. ராமநாதபுரத்தில் கூட ராமேஸ்வரத்தில் 114 மில்லிமீட்டர் மழை பொழிவு. அதே போல் சேலம் மாவட்டம் மேட்டூர் 100 மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இன்னும் அருகே 112 வரைக்கும் பெய்திருக்கு, 115 மில்லிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் கூட காரைக்குடியில் 43 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கு. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டத்தில் கொடநாடு 39 இருந்தாலும் இன்றைக்கு பெய்ய போகிறது அங்க மழை. அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் புள்ளம்பாடி 116 மில்லிமீட்டர் புள்ளம்பாடியில். அடுத்தபடியாக களக்குடி 107 மில்லிமீட்டர். திருச்சிராப்பள்ளி விமான நிலையத்திலேயே 97 மில்லிமீட்டருங்க, 10 சென்டிமீட்டர் மழை திருச்சிராப்பள்ளி விமான நிலையம். அதே போல் பொன்மலை கோல்டன் ராக் 78 மில்லிமீட்டர். அதே போல் நந்தியார்கட்டு 67 மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனே 66, திருச்சிராப்பள்ளி டவுனு 60. இங்கே மிக கனமழை பொழிவு பொழிந்திருக்கு திருச்சிராப்பள்ளி விமான நிலையம்லாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி விமான நிலையம் புள்ளம்பாடியில் மிக கனமழை பொழிவு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய இடங்களில் மழைப்பொழிவு பெரிய அளவிலே பெரிய பட்டியல் இருக்கிறது. அதே போல் திருவண்ணாமலை சேத்துப்பட்டு பார்த்தீங்கன்னா 47 மில்லிமீட்டர், ஆரணி 41 மில்லிமீட்டர், விழுப்புரம் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா முகையூர் 70 மில்லிமீட்டர், அதே போல் மணம்பூட்டி 62 மில்லிமீட்டர். இன்னும் மழைப்பொழிவுகள் நிறைய எல்லா மாவட்டங்களுக்கும் மழை பொழிந்திருக்கு. சரி, தமிழ்நாடு நாம் பார்த்துருக்கோம். இன்னும் இப்படி அதாவது பிற மாநிலங்கள் மழைப்பொழிவு மதியம் கிடைக்கும், அதை பார்ப்போம் பிறகு விரிவாக. இப்போ அதுக்குள்ள இன்றைக்கு வானிலை எப்படி இருக்கும், இந்திய வானிலை இந்திய அனைத்து மாநிலங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு முன்கூட்டியே தொடங்கும் மழை, வடமேற்கு வெப்ப நீராவி காற்று இன்றைக்கு கர்நாடக கரையோரம் வழி கேரள கடலோர, அதாவது மகாராஷ்டிரா கடலோரம், கோவா கடலோரம், கர்நாடக கடலோரம் வழியாக, கேரள கடலோரம் வழியாக தமிழ்நாட்டில் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் கர்நாடக வழியாகவும் நுழைய போகிறது. இதனால மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர மாவட்டங்களுக்கும் மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. அது தென் மாவட்டங்களில் தென்கோடி மாவட்டம் திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டத்துக்கு மட்டும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு தான் குறைவாக இருக்கும். ஆனால் கன்னியாகுமரியோட பகுதி, திருநெல்வேலி, தென்காசி, மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கெல்லாம் இன்னும் மழைப்பொழிவு கூடும். அதே நேரத்தில் விருதுநகர் மாவட்டத்துக்கு வடக்கே இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களுக்கும் மழை உண்டு. தென்காசி மாவட்டத்துக்கு வடக்கேன்னு சொல்லிக்கலாம். அதுலேருந்து எல்லா மாவட்டத்துக்கும் உண்டு. தென்காசி மாவட்டத்தோட காற்று பகுதி இருக்குது, அதுக்கு வடக்கே.
குற்றாலம்னு நல்ல மழை பெய்யும் அதுக்கு வடக்கே. ஆகவே தென் மாநிலங்கள் முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது இன்றைக்கு. இதில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட தெற்காந்திரா உட்பட நிறைய நல்ல மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, நல்லா புரிஞ்சுக்கிங்க. தமிழ்நாட்டை விட கூடுதல் மழைப்பொழிவு பொழியும் இடம் கர்நாடகா. தமிழ்நாட்டிலேயே அதிக மழைப்பொழிவு பொழிய போகிற இடம் கர்நாடக எல்லையோரம். அதுலேயும் தமிழ்நாட்டுக்கு சாதக அமைப்பாக இருக்கக்கூடிய இடம் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் பொழிய போகுது. அடுத்தபடியாக பார்த்தா தெலுங்கானா, தெலுங்கானா ஹைதராபாத்துக்கு இன்றைக்கு இரவு மிக கனமழை பொழிவு காத்திருக்கிறது. இன்றைக்கு இரவு, நாளை அதிகாலை வரைக்கும், நள்ளிரவு வரை விடிய விடிய ஹைதராபாத்துக்கு மழைப்பொழிவு காத்திருக்கு தெலுங்கானாவிற்கு. அதே போல மும்பை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், மும்பை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், இதில் மும்பை தொடங்கி தேனி வரைக்கும் மிக கனமழை பொழிவு இருக்கு. இதில் கர்நாடகா கரையோரம், கர்நாடகா கரையோரம் என்ன, ஒட்டுமொத்த கர்நாடகா, ஒட்டுமொத்த மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராவில் பெரும்பாலும் கிழக்கு மேற்கு மகாராஷ்டிராவில் நல்ல மழை இருக்கும். கோவா, ஒட்டுமொத்த கோவா, ஒட்டுமொத்த கர்நாடகா, ஒட்டுமொத்த தெலுங்கானா, ஒட்டுமொத்த ஆந்திர பிரதேசம், ஒட்டுமொத்த கேரளா, ஒட்டுமொத்த தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தென்கோடி மட்டும் குறைவுன்னு சொல்லியிருக்கேன், அதை மட்டும் நினைவுபடுத்திக்கிறேன். அடுத்தபடியாக தமிழ்நாட்டோட வடகடலோரம், தெற்காந்திரா எல்லாம் மிக கனமழை பொழிவு காத்திருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவை அடுத்தபடியாக மாகே, ஏனாம், ஒடிசா கடலோரம். நாளைக்கெல்லாம் 20ஆம் தேதியெல்லாம் ஒடிசா கடலோரம் தீவிரம். ஆக வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தென் மாநிலங்கள் முழுவதும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகுது. அதோடு சேர்ந்து வடகிழக்கு மாநிலங்களுக்கும் மழைப்பொழிவு. வடகிழக்கு மாநிலங்களில் குறிப்பாக அசாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம் தான் நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். பிற மாநிலங்களுக்கு பெரிதாக இருக்காது. அசாம், மேகாலயா, அருணாச்சல பிரதேசம். அடுத்தபடியாக வங்கக்கடலோர மாநிலம் எல்லாமே ஒடிசா, மேற்கு வங்கம், ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, அதே போல் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால், மாகே, ஏனாம், கேரளா எல்லாம் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. வரக்கூடிய 22ஆம் தேதி வரைக்கும் இந்த மழைப்பொழிவு இந்த தென் மாநிலங்கள் முழுவதும் மழைப்பொழிவை கொடுக்கும். 23ஆம் தேதி என்ன செய்யும்னா, இந்த காற்று சுழற்சி ஆந்திர பிரதேச வளிமண்டலம் வழியாக அரபிக்கடல் நோக்கி நகர்ந்து அரபிக்கடல் போனோடனே 23ஆம் தேதி 24ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழையை முன்கூட்டியே தொடக்க இருக்கிறது. ஆகவே தென்மேற்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கி நிகழ்வு வலுவடைந்து கொஞ்சம் புயல் வரைக்கும் கூட மண்டலம் வரைக்கும் உறுதியாக தீவிரமடைந்து அது விலகி போனாலும் விலகி ஓமன் நோக்கி போகாது, மீண்டும் வங்கக்கடல் நோக்கி திரும்பிவிடும். அதாவது மீண்டும் மகாராஷ்டிரா, குஜராத் இடைப்பட்ட பகுதி வழியாக கரை கடந்து மீண்டும் அது வங்கக்கடலுக்கே வந்துவிடும். வங்கக்கடலிலையும் ஏற்கனவே ஒரு நிகழ்வு உருவாக போகுது வரக்கூடிய 24ஆம் தேதி வாக்கில். 23, 24ஆம் தேதியில் வங்கக்கடலில் ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு 23, 24ஆம் தேதியில் அரபிக்கடலுக்கு போகும். அரபிக்கடலில் மகாராஷ்டிரா, குஜராத் கரையோரத்துக்கு சற்று அப்பால் ஒரு நிகழ்வு, வலுவான நிகழ்வு. அதே போல் வங்கக்கடல்லையும் மத்திய வங்கக்கடல் பகுதியில் தென்கிழக்கு வங்கக்கடலில் உருவாகி காற்று சுழற்சியாக தெற்கு மத்திய வங்கக்கடலுக்கு, சரி தெற்கு மத்தியில் மத்திய வங்கக்கடல் பகுதிக்கு வந்து பிறகு அப்படியே ஆந்திர பிரதேசம் கரையை நோக்கி, ஆந்திரா ஒடிசா கரையை நோக்கி நகரும். இதே நேரத்தில் அரபிக்கடலில் விலகி போகிற நிகழ்வும் மீண்டும் திரும்பி மகாராஷ்டிரா கரையோரத்துக்கே வந்து மகாராஷ்டிரா வழியாக ஒடிசா வழியாக மீண்டும் வங்கக்கடலை அடையும். அது இரண்டும் ஒன்றிணைந்து ஒன்றன் பின் ஒன்றாக, ஒன்று இணைந்துனாலும் அதாவது முதல்ல அது போக பின்னாடி இது வர ரெண்டும் செயின் போல அடுத்தடுத்தது வடகிழக்கு மாநிலங்கள் நோக்கி ரெண்டு நிகழ்வு பயணிக்க இருக்கிறது. இதனால் தென் மாநிலங்கள் முழுவதுமே மகாராஷ்டிராவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா பீகார் வரைக்கும் கூட மழைப்பொழிவு கொடுக்கும். பீகார், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, அப்படியே மேற்கு வங்கம், ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநிலங்களுக்கு இந்த மாத இறுதியிலேயே முன்கூட்டியே அங்கேயே தென்மேற்கு பருவமழை தொடங்க போகுது. இதெல்லாம் வழக்கத்திற்கு மாறானது. இப்படிப்பட்ட வரலாறு எதுவும் இல்லை. புதிய வரலாறு எழுதுகிறது இயற்கை என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே இப்படியெல்லாம் இவ்வளவு முன்கூட்டியாக தென்மேற்கு பருவமழை தொடங்குவதும், முன்கூட்டியே அணைகளை நிரப்புவதும், இப்படி கோடையிலே கொட்டி தீர்ப்பதும், இதெல்லாம் ஒரு புதிய வரலாறு படைக்கிறது இயற்கை. தென் மாநிலங்கள் மகாராஷ்டிராவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து, கன்னியாகுமரி வரைக்கும் மகாராஷ்டிராவிற்கு தெற்கே இருக்கக்கூடிய அனைத்து மாநிலங்களுமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. வடகிழக்கு மாநிலங்களுக்கும் வங்கக்கடலோர அனைத்து மாநிலங்களுக்குமே. ஆகவே தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலையும் கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மலை உள்ளிட்ட இருக்கக்கூடிய அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளிலையும் மிக கன மழைப்பொழிவு பொழிய போகிறது. தொடர் மழைப்பொழிவு. அதே நேரத்தில் மேற்கு திசை தெற்கு திசை காற்று வலுப்பெற்று தென்மேற்கு திசை காற்று வலுப்பெற்று ஒட்டுமொத்த இந்திய தீபகற்பத்திற்கு ஒரு இதமான வெப்பநிலையை கொடுக்கக்கூடிய வானிலை மேற்கு தென்மேற்கு பருவ, அதாவது தென்மேற்கு பருவக்காற்றால் வரக்கூடிய மேற்கு காற்று வலுப்பெற்று இதமான ஒரு வித்தியாசமான வானிலையை இந்த மாத இறுதி வாரம் அனுபவிக்கப் போகிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.